சூப்பரான ரெண்டு ஐபிஓ வந்திருக்கு. இந்த ரெண்டு ஐபிஓவும் அதிகமான கிரே மார்க்கெட் ப்ரீமியமில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதுலேயும் ஒரு ஐபிஓ கிரே மார்க்கெட் ப்ரீமியம் கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்குது. அதை பற்றி பார்ப்போம். ரிலையன்ஸ் ஸ்டாக்கோட ப்ரைஸ் இன்னைக்கு மட்டும் கிட்டத்தட்ட நாலரை பர்சன்டேஜ் டவுன் ஆகிருக்கு. அதை பற்றியும் பார்ப்போம். ட்ரெண்ட்டு பிஸ்னஸ் அப்டேட் வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ட்ரெண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு பர்சன்டேஜ் டவுனில் இருக்குது. சோழமண்டலம் ஃபைனான்ஸு ஹிஸ்ட்ரி ஹைக்கு மேலே போயிட்டு ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. அதை பற்றியும் பார்ப்போம். டியூப் இன்வெஸ்ட்மெண்ட் ஆஃப் இந்தியா ரொம்ப நாளாகவே டவுனில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. அதை பற்றியும் பார்ப்போம். ஸ்டாக்கெல்லாம் பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி how to avoid loss and earn constantly in the stock market இந்த புக்கில் இருந்து இன்வெஸ்டிங் ஐடியா வந்து பார்த்துடலாம். நம்ம ஒரு கம்பெனியில் முதலீடு பண்ணும்போது ப்ரைஸ் டு சேல்ஸ் ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்போம். கம்பெனியோட சேல்ஸு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வச்சு தெரிஞ்சுக்க முடியும். எக்ஸாம்பிளுக்கு ப்ரைஸ் டு சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டில் இருக்குது அப்படின்னா அந்த கம்பெனி ஒரு ரூபாய்க்கு அவங்க பொருளையோ சர்வீஸையோ சேல் பண்ணுறதுக்கு நம்ம ரெண்டு ரூபா பே பண்ணுறதா அர்த்தம். இது எப்படி கால்குலேட் பண்ணுவாங்கன்னா மார்க்கெட் கேப்பு டிவைடடு பை ஒரு வருஷத்துக்கு அவங்க எவ்வளவு சேல்ஸ் பண்ணியிருக்காங்க, ரெவன்யூ பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் டு புக்கு சாரிங்க ப்ரைஸ் டு சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்போம். இதில் ப்ரைஸ் டு சேல்ஸ் ரேஷியோ வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா அந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் வேல்யூஷனில் இருக்குது. அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா வீக்கான க்ரோத்தில் இருக்குது அப்படின்ற மாதிரி அர்த்தம் இருக்குது. அதே மாதிரி ப்ரைஸ் டு சேல்ஸ் ரேஷியோ வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா அவங்களோட க்ரோத் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஓவர் வேல்யூஷனில் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து எடுத்துக்கலாம். அதாவது ஃபியூச்சரில் அவங்க க்ரோத் வந்து அதிகமாக இருக்கிறதா வந்து அர்த்தம் அப்படின்னு வந்து எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணி அந்த ஸ்டாக்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து வச்சுக்கலாம். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் டு சேல்ஸ் ரேஷியோ வந்து சைக்காலிக்கல் ஸ்டாக்கில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கணும். சைக்காலிக்கல் ஸ்டாக் அப்படின்னா என்னன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருப்பாங்க. அந்த கம்பெனியோட க்ரோத் எல்லாமே நல்லா இருக்கும், சேல்ஸ் எல்லாமே க்ரோத்தாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வருஷத்துக்கு க்ரோத் இருக்காது, கீழே போயிடும். எக்ஸாம்பிளுக்கு ஸ்டீல் செக்டாரு, சிமெண்ட் செக்டார் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலிக்கல் செக்டாருக்குள்ளே வரும். ஆட்டோமொபைல் வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலிக்கல் செக்டாருக்குள்ளே தான் வருவாங்க. இவங்க எல்லாருமே நம்ம எக்கனாமிக் எப்போ நல்லா இருக்கோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. எக்கனாமிக் ஸ்லோ டவுன் ஆனுச்சு அப்படின்னா இவங்களும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஸ்லோவாக ஆரம்பிச்சிருவாங்க. அந்த டைமில் நம்ம ப்ரைஸ் டு சேல்ஸ் ரேஷியோ வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது ப்ரைஸ் டு புக் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரேஷியோல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் வேல்யூவாக இருக்கா இல்லை ஓவர் வேல்யூடாக இருக்கா அப்படிங்கிறது கம்பெனியோட அசட்டை வச்சு நம்மளை வந்து தெரிஞ்சுக்க முடியும். ப்ரைஸ் டு புக் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு கீழே இருந்துச்சுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் வேல்யூவாக நம்ம வந்து எடுத்துக்குவோம். அதே மாதிரி ஒன்றுக்கு ஈக்குவலாக இருந்துச்சுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் வேல்யூவில் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஒன்றுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து கொஞ்சம் ப்ரீமியத்தில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து வச்சுக்கலாம்.
இந்த ப்ரைஸ் டு புக் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா பேங்கிங் அண்ட் ஃபைனான்சியல் செக்டாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான அசட் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இன்னும் ஒரு சில பேர் என்ன யோசிப்பாங்கன்னா வேல்யூ இன்வெஸ்டிங்கில் வந்துட்டு கம்மியான ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான வேல்யூஷனில் இருக்குது, அதிகமான ஒரு ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு அதிகமான வேல்யூஷன் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு நினைப்பாங்க. அப்போல்லாம் கிடையாதுங்க. அதாவது ரெண்டு ரூபாய்க்கு ஒரு கம்பெனியோட ஸ்டாக் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா அது வந்துட்டு ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு கம்பெனியோட ஸ்டாக் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னா ஆயிரம் ரூபாய் ஸ்டாக்கை விட ரெண்டு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்க ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான வேல்யூஷனில் வந்து இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். அதனால் எப்பயுமே கம்மியான ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான வேல்யூஷனில் இருக்குது, ரொம்ப சீப்பான ப்ரைஸில் இருக்குது அப்போ நம்ம நீங்கள் வந்து எடுத்துக்க வேண்டாம். ஃபண்டமெண்டல் அனலைஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி நிறைய ரேஷியோ நம்ம வந்து செக் பண்ணணும். செக் பண்ணதுக்கு அப்புறம் தான் அது வந்து அண்டர் வேல்யூவா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் வேல்யூடாக இருக்குது அப்படின்றது நம்மளுக்கு வந்து தெரியும். ஜஸ்ட்டு ஸ்டாக்கோட ப்ரைஸை மட்டும் பார்த்துட்டு நம்ம எந்த டெசிஷன் எடுக்கக்கூடாது. ஸ்டாக்கோட ப்ரைஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக தான் வந்து இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம ஃபண்டமெண்டலாக நிறைய அனலைஸ் வந்து பண்ண வேண்டியிருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நெகட்டிவாக தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. ஹை வெயிட்டேஜில் இருக்கக்கூடிய ரிலையன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கனால இந்த ஸ்டாக் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெகட்டிவாக வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி அறுபத்தொரு புள்ளிக்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. எண்பத்தொம்பது புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ல இருக்குது. நிஃப்டி ஃபிஃப்டியில் டாப் ஃபைவ் கென்னர்ஸில் Apollo hospital, I C I C I bank, H D F C life, Tata consumer, Bajaj auto இருக்காங்க. அதே மாதிரி டாப் ஃபைவ் லூசர்ஸில் Trent, Reliance, Kotak bank, I T C and Jio finance இருக்காங்க. இன்னைக்கு silver அண்ட் கோல்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா யூஎஸ் அண்ட் வெனிசுலா வாரம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போய்கிட்டு இருக்கு. அந்த ப்ராப்ளம்னால வந்து பார்த்தீங்கன்னா silver அண்ட் கோல்டோட ப்ரைஸும் மறுபடியும் வந்து இன்க்ரீஸ் வந்து ஆக ஆரம்பிச்சிருக்கு. மேபி இந்த இஷ்யூ ரொம்ப பெருசாக போணுச்சு அப்படின்னா மறுபடியும் silver அண்ட் gold வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா இப்போ ஒரு கண்ட்ரிக்கு ஏதோ வார் இல்லைன்னா ஒரு பெரிய ப்ராப்ளம் வருது அப்படின்னா குளோபலாக அந்த ப்ராப்ளம் வந்து பெருசாகும் போது gold அண்ட் சில்வரோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாகவே வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். First Bharat coking coal I P O பற்றி பார்த்துடலாம். இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா கோல் இந்தியாவோட சப்சிடரி கம்பெனி தான். இவங்க கோல் மைனிங் பிஸ்னஸில் தான் வந்து இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணி பண்ணாங்க. இவங்களோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்டில் வந்து இருக்குது. இவங்களோட ஆப்ரேஷன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா மைன்ஸ் வந்து மேனேஜ் வந்து பண்ணுறது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கோல் ஃபீல்ட்ஸில் தான் இவங்க வந்து இருக்காங்க. இவங்களோட ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹோக்கிங் கோலாக தான் இருக்கும். அதாவது ஸ்டீல் செக்டாருக்கு தேவையான ரா மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹோக்கிங் கோல் தான். மேக்ஸிமம் ஸ்டீல் செக்டாரில் இவங்களோட ப்ராடக்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிட்டு வந்து இருப்பாங்க. இவங்களோட ஐபிஓ வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுது. கிட்டத்தட்ட கிரே மார்க்கெட் ப்ரீமியம்லாம் நல்ல ஹையில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஐபிஓ வந்து பார்த்துடலாம். ஐபிஓ வரக்கூடிய டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்பதாம் தேதியில இருந்து ஜனவரி பதிமூணாம் தேதி. லிஸ்ட் ஆகிற டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினாறாம் தேதி. ஃபேஸ் வேல்யூ வந்து பத்து ரூபா ப்ரைஸ் பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு ரூபாயிலேருந்து இருபத்தி மூணு ரூபா வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஒரு லாட்டுக்கு அறுநூறு ஷேர் வந்து இருக்க போது. சேல் டைப் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் ஃபார் சேலில் தான் வந்து செல் பண்ணுறாங்க. லிஸ்ட் ஆகிறது பிஎஸ்சி அண்ட் என்எஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட் ஆக போகுது. எம்ப்ளாயி டிஸ்கவுண்ட்டாக வந்து ஒரு ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. யாரெல்லாம் இந்த கம்பெனியோட எம்ப்ளாயிஸாக இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா கம்மியான ப்ரைஸ்லேயே வந்து வாங்கிக்க முடியும், அதாவது அப்ளை பண்ணிக்க முடியும். டோட்டல் இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுபத்தொரு கோடியில் வராங்க. அடுத்தது இதோட டைம் லைன் வந்து பார்த்தலாம். ஐபிஓ ஓப்பன் ஆகிற டேட்டு ஜனவரி ஒன்பதாம் தேதி, ஐபிஓ க்ளோஸ் ஆகிற டேட்டு ஜனவரி பதிமூணாம் தேதி, அலாட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினாலாம் தேதி வந்து நடக்கும். ரீஃபண்டு ஜனவரி பதினஞ்சாம் தேதி வந்து பண்ணிடுவாங்க. அதே மாதிரி யாருக்கெல்லாம் இந்த அலாட்மெண்ட் கிடச்சிருக்கோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினஞ்சாம் தேதியே நம்ம டிமேண்ட் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். ஜனவரி பதினாறாம் தேதி வந்து லிஸ்ட் ஆகும். அதாவது இப்போ டேட்டில் வந்து சொல்கிறேன், வர வெள்ளிக்கிழமை ஐபிஓ ஓப்பன் ஆகுது, செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா ஐபிஓ வந்து க்ளோஸ் ஆகுது. அலாட்மெண்ட்டு புதன்கிழமை வந்து பண்ணுறாங்க. ரீஃபண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை வந்து பண்ணிடுவாங்க. யாருக்கெல்லாம் அந்த அலாட்மெண்ட்டு கிடைக்கலையோ அவங்களுக்கு எல்லாமே ரீஃபண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை வந்துடும். அதே மாதிரி யாருக்கெல்லாம் கிடச்சிருக்கோ அவங்களுக்கு ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையே கிரெடிட் வந்து ஆகிடும். அடுத்த வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட் ஆகிடும். அதாவது நார்மலாக பையன் வந்து செல் வந்து பண்ணிக்கலாம். ஐபிஓ ரிசர்வேஷனை பொறுத்த வரைக்கும் கியூபிஐ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்டேஜ் வந்து பண்ணிக்கலாம். அதாவது குவாலிஃபைடு இன்ஸ்டிடியூஷனல் பையர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ், ரீட்டைல் முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ், என்ஐ வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வந்து பர்சன்டேஜ். ஐபிஓ லாஸ்ட் சைஸை பொறுத்த வரைக்கும் நம்மளாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீட்டைல் இன்வெஸ்டர், அதனால மினிமம் வந்து ஒரு லாட்டில் இருந்து அதிகபட்சம் பதினாலு லாட்டு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு லாட்டில் அறுநூறு ஷேர் இருக்கும், பதினாலு லாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி நானூறு ஷேர் இருக்கும். அதாவது மினிமம் பதிமூணாயிரத்தி எட்நூறுவா தேவைப்படும் ஒரு லாட்டுக்கு. அதிகபட்சம் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரத்தி இரநூறுவா வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்படும். கம்பெனியோட ஃபினான்ஷியல்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு வந்து பார்க்கலாம். மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இவங்களோட அசட்டு பதிமூணாயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு கோடியாக இருந்திருக்கு. இதுவே செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இவங்களோட அசட்டு பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி பதினோரு கோடியாக வந்து இருக்குது. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அறுநூற்றி அறுபத்தி நாலு கோடியாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலு கோடி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருந்திருக்கு. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட ப்ராஃபிட் அப்படிங்கிறது ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது கோடி அப்படின்ற மாதிரி வந்து குறைஞ்சிருக்கு. இருபத்தி நாலை விட இருபத்தஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் வந்து குறைஞ்சிருக்கு. ரிசர்வ் அண்ட் சர்ப்ளக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எட்நூற்றி ஐம்பத்தி மூணு கோடி நெகட்டிவ்ல இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அறுநூத்தி அறுபத்தி நாலு கோடி பாசிட்டிவ். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி அஞ்சு கோடி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து இருந்திருக்காங்க. பாரோயிங் பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து பண்ணியிருக்காங்க ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒம்பது கோடி. அப்போது பார்த்தா வந்து பார்த்தீங்கன்னா டெப்டி ஈக்விட்டி மேபி ஒன்று பக்கத்தில் தான் வந்து இருக்கும். ஆர்ஓசிஇ வந்து பார்த்தீங்கன்னா முப்பது பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்குது. ஆர்ஓஎன்டபிள்யூ வந்து பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்குது. பிஏடி மார்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு பர்சன்டேஜ் வந்து இருக்குது. எபிட்டா மார்ஜின் பதினாறு பர்சன்டேஜில் இருக்குது. ப்ரைஸ் டு புக் பார்க்கும்போது ஒன்று புள்ளி ஆறு மூணில் தான் இருக்காங்க. இபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ரெண்டு புள்ளி அறுபத்தாறில் இருக்குது. இதுவே ஐபிஓ வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு பைசாவாக இருக்கும் ஒரு ஷேருக்கு இபிஎஸ். இதுவே பி ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு எட்டு புள்ளி ஆறு நாலில் இருக்குது. ஐபிஓ வந்ததுக்கப்புறம் நாற்பத்தி மூணு புள்ளி இருபத்தி மூணில் இருக்கும். பி ரேஷியோ ரொம்ப அதிகமாகவே வரப்போகுது. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து பார்த்தா கூட போஸ்ட் ஐபிஓக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு பர்சன்டேஜில் வந்து இருக்குது. மேபி இந்த கம்பெனி மறுபடியும் அவங்களோட ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணணும் லிஸ்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்குள்ளே. அப்போ அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கீழே போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். அப்போ நம்ம வந்து பார்க்கலாம். இப்போதைக்கு கிரே மார்க்கெட் ப்ரீமியத்தை பொறுத்த வரைக்கும் ஜனவரி மூணாம் தேதி கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு பர்சன்டேஜ் வந்து அதிகமாக வந்து இருந்திருக்கு. அதாவது பத்து ரூபாயில் இருந்திருக்கு. ஜனவரி அஞ்சாம் தேதி பதினாறு ரூபாயில் இருந்திருக்கு. ஜனவரி ஆறாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு ரூபாயில் இருந்திருக்கு. எப்படி பார்த்தாலுமே கிரே மார்க்கெட் ப்ரீமியம் கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்டேஜுக்கு மேலே இருக்குது. கம்பெனியோட ஃபைனான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சரியில்லாமல் இருந்தால் லாபம் நஷ்டம் லாபம் நஷ்டம் அப்படி போகாமல் லாபத்தில் இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா லாபம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக குறையுது, மறுபடியும் லாபம் அதிகமாகுது. அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. எப்படி பார்த்தாலுமே கிரே மார்க்கெட் ப்ரீமியம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கனால மேபி லிஸ்ட் ஆகும் போது மினிமம் ஒரு முப்பது பர்சன்டேஜ் நாற்பது பர்சன்டேஜுக்கு மேலே லிஸ்ட் ஆகிறதுக்கு வந்து ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால யாருக்கெல்லாம் இந்த ஐபிஓ கிடைக்க போதோ அவங்களுக்கு இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாபம் வரதுக்கு தான் ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஐபிஓ பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு அதிகமான சப்ஸ்கிரிப்ஷன் வந்து ஆகுதோ அந்த அளவுக்கு லிஸ்டிங் கெயின் வந்து அதிகமாக இருக்கிறதுக்கு வந்து நிறைய வாய்ப்பு இருக்கும். அடுத்தது இன்னொரு கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எம்இ பிளாட்ஃபார்மில் வந்து லிஸ்டாக வந்து போகுது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எம்இ ஐபிஓக்கும் இப்போ மெயினாக இருக்கக்கூடிய ஐபிஓக்கும் என்ன டிஃப்ரெண்ட் வந்து பார்த்துக்கலாம். எஸ்எம்இயில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் அண்ட் மீடியம் கம்பெனி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஐபிஓ வருவாங்க, லிஸ்ட்டாக வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ஐபிஓ, அதாவது இப்போ நம்ம அப்ளை பண்ணிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா லார்ஜ் அண்ட் எஸ்டாப்ளிஷ்டு கம்பெனி தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஐபிஓக்கு வருவாங்க. அதே மாதிரி கேபிட்டலை பொறுத்த வரைக்கும் அந்த கம்பெனிக்கு இருபத்தஞ்சாயிரம் கோடிக்குள்ளே இருந்துச்சுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எம்இயில் போயிடும். இதுவே இருபத்தஞ்சு கோடிக்கு மேலே இருந்துச்சுன்னா அது பார்த்தீங்கன்னா மெயினுக்கு வந்துருவாங்க. லிஸ்ட் ஆகக்கூடிய பிளாட்ஃபார்ம்னு வந்து பார்த்தீங்கன்னா என்எஸ்சி எமர்ஜிலையும் பிஎஸ்சி எஸ்எம்இயில் வந்து லிஸ்ட் ஆவாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்எஸ்சி அண்ட் பிஎஸ்சி நம்ம இப்போ வந்து வாங்கி விற்கிறது தான். அதுக்கப்புறம் லாட்டு சைஸை பொறுத்த வரைக்கும் எஸ்எம்இ ஐபிஓ வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான லாட்டு நம்ம வந்து வாங்குற மாதிரி இருக்கும். மினிமம் ஆயிரத்தி அறநூறுலேருந்து அதிகபட்சம் மூவாயிரத்தி இரநூறு ஷேர் நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். இதுவே மெயின் ஐபிஓவில் வந்து பார்த்தீங்கன்னா பத்தில் இருந்து நூறு வாங்கினாவே போதும். அதே மாதிரி அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் வந்து ஆகும். ரிஸ்க்கை பொறுத்த வரைக்கும் எஸ்எம்இ ஐபிஓவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஏன் அப்படின்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சின்ன கம்பெனி இப்போ தான் புதுசாக வராங்க. அதனால் அந்த கம்பெனியோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா க்ரோத் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனியோட பர்ஃபார்மன்ஸு நல்லா இல்லை அப்படின்னா அது க்ளோஸ் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். ஆனால் இந்த மெயின் போர்டு ஐபிஓவில் வந்து பார்த்தீங்கன்னா ரிஸ்க் அப்படிங்கிறது கொஞ்சம் லோவாக இருக்கும். லிக்விடிட்டியை பொறுத்த வரைக்கும், அதாவது ட்ரேட் ஆகிற வால்யூம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எம்இ ஐபிஓவில் வந்து கம்மியாக இருக்கும். இதுவே மெயின் போர்டு ஐபிஓவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகவே இருக்கும். gabion technologies India இந்த கம்பெனியோட பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீல் கபியன்ஸ் தான். அதாவது ஒன்றுமே இல்லை. இப்போ நம்ம ரோட் சைடு இல்லைன்னா மலை சைடு வந்து போ போகும்போது அந்த மண் கல்லுலாம் வந்து சரியாமல் இருக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வலை ஒன்று வந்து கட்டி வச்சுருப்பாங்க. அந்த நெட்டு இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீல்லேயே வந்து கட்டி வச்சுருப்பாங்க. அந்த நெட்டு, அதாவது அந்த வலையை வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் அண்ட் சேல்ஸ் இவங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்தது இப்போ பாலெல்லாம் கட்டும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டா ஸ்டார்டிங் ஸ்டேஜில் அந்த கல்லெல்லாம் உருண்டு வரக்கூடாது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயும் அந்த இரும்பு வலை அப்படின்னு வந்து போட்டிருப்பாங்க. அதான் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் அண்ட் சேல்ஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்களோட சர்வீஸை பொறுத்த வரைக்கும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு, ரீட்டைனிங் வாலு, ராக்ஃபால் ப்ரொடக்ஷன் இது வந்து பார்த்தீங்கன்னா மலை சைடு அதிகமாக வந்து தேவைப்படும். மைனிங்கில் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எம்இ ஐபிஓக்கு வந்திருக்காங்க.
ஐபிஓ பொறுத்த வரைக்கும் ஓப்பன் ஆகிற டேட்டு ஜனவரி ஆறாம் தேதி, க்ளோஸ் ஆகிறது வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதி, லிஸ்டிங் டேட்டு ஜனவரி பதிமூணாம் தேதி வந்து ஆகும். ஃபேஸ் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயில் வந்து இருக்குது. ப்ரைஸ் பேண்டு எழுபத்தாறு ரூபாயிலேருந்து எண்பத்தோரு ரூபாய் செட் பண்ணியிருக்காங்க. லாட்டு சைஸு ஆயிரத்தி அறநூறு ஷேர் தான் நம்மளால் வந்து பார்த்தீங்கன்னா வாங்க முடியும். சேல் டைப்பை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷ் கேபிட்டலாக தான் வராங்க. லிஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி எஸ்எம்இயில் வந்து வரப்போகுது. டோட்டல் இஷ்யூ டைப் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு இருபத்தொம்பது கோடிக்கு வர போகிறாங்க. இதோட டைம் டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா ஐபிஓ ஓப்பன் ஆகிறது ஜனவரி ஆறாம் தேதி, க்ளோஸ் ஆகிறது ஜனவரி எட்டாம் தேதி, அலாட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி வந்து நடக்கும். ரீஃபண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி பன்னெண்டாம் தேதி வந்து பண்ணுவாங்க. கிரெடிட் ஆகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி பன்னெண்டாம் தேதி நம்ம டிமேட் அக்கௌண்ட்டு கிரெடிட் ஆகும். அதேமாதிரி லிஸ்ட் ஆகிறது ஜனவரி பதிமூணாம் தேதி பார்த்தீங்கன்னா லிஸ்ட் வந்து ஆகும். இந்த ஐபிஓக்கு மினிமம் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லாட் வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். கிட்டத்தட்ட மூவாயிரத்தி இரநூறு ஷேர் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்க முடியும். அதுக்கு அமௌண்ட்டு ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தொம்போதாயிரத்தி இரநூறுவா மினிமம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்படும். ஸோ ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஒம்பதாயிரத்தி இரநூறுபா நம்ம இருந்துச்சுன்னா இந்த ஐபிஓக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இவங்களோட பிஸ்னஸ் வந்து எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு வந்து பார்க்கலாம். அசட்டை பொறுத்த வரைக்கும் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஐம்பத்தோரு கோடி இருந்திருக்கு. இதுவே நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பார்த்தீங்கன்னா நூறு கோடி இருந்திருக்கு. அதுக்கு அடுத்தது இன்கம் பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டு கோடி இருந்திருக்கு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. ஆனால் இப்போ நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அறுபது கோடி தான் வந்து இருக்கு. ப்ராஃபிட்டை பொறுத்த வரைக்கும் மூணு கோடி இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சு கோடி ஆறு கோடி இந்த மாதிரி கொஞ்சம் அதிகமாகிட்டு தான் இருக்குது. ரிசர்வ் அண்ட் சர்ஃப்ளக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பதினாறு கோடி வந்து இருக்குது. பாரோயிங் வந்து பார்த்தீங்கன்னா கடன் வந்து ஐம்பத்தி ரெண்டு கோடி வந்து இருக்குது. ஆர்ஓசிஇ பத்தொம்பது பர்சன்டேஜில் இருக்குது. டெப்டி ஈக்விட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டில் வந்து இருக்குது. பேட் மார்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பர்சன்டேஜில் வந்து இருக்குது. ப்ரைஸ் டு புக் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றில் இருக்குது. அதேமாதிரி பிஇ ரேஷியோ பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு பன்னெண்டில் இருக்குது. ஐபிஓ வந்ததுக்கு பிறகு பதினேழாக மாறிடும். இப்போயும் இந்த கம்பெனியோட கிரே மார்க்கெட் ப்ரீமியம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஜூன் மூணுலேருந்து நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு ரூபாய் அதிகமாக வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்திருக்கு. அப்படின்னா லிஸ்ட் ஆக போகிறது நூற்றி ஆறு ரூபாய்க்கு. கிட்டத்தட்ட ப்ரீமியம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தொரு பர்சன்டேஜில் இருக்குது. எப்படி பார்த்தாலும் இப்போ இந்த கம்பெனியோட ப்ரீமியமும் கொஞ்சம் அதிகமாக தான் வந்து இருக்குது. இந்த கம்பெனியோட இன்னைக்கான சப்ஸ்கிரிப்ஷன் ஸ்டேட்டஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது மடங்குக்கு மேலே வந்து போயிருக்கு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. பார்க்கலாங்க. இப்போ லிஸ்ட் ஆகும்போது இந்த முப்பது பர்சன்ட் மினிமம் வந்து அவங்களுக்குலாம் ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் கிரே மார்க்கெட் ப்ரீமியத்தை மட்டும் வச்சு நம்ம எப்பயுமே வந்து வாங்கக்கூடாது. அடுத்தது இன்னைக்கு ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் அண்ட் ட்ரெண்டோட ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கீழே போயிருக்கு. ரிலையன்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருந்தது. ரஷ்யாவில் இருந்து குரூட் ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸுக்கு வந்திருக்கு அப்படின்ற மாதிரி நியூஸ் இருந்துச்சு. ஆனால் இந்த கம்பெனி இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லை அந்த மாதிரி எதுவுமே எங்களுக்கு வரல. அதே மாதிரி ஜனவரி மாதம் ஃபுல்லாக வரதுக்கும் ரஷ்யாவில் இருந்து எந்த ஒரு குரூடாயிலும் இங்கே வரதுக்கு வந்து வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இன்றைக்கி இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் கிட்டத்தட்ட நாலரை பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா டவுன் ஆயிருக்கு. அடுத்தது ட்ரெண்ட்டை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஏழரை பர்சன்டேஜ் வந்து டவுனு. ரெவன்யூ க்ரோத் வந்து ஃப்ளாட்டாக இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால தான் இன்றைக்கி இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா லோ வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நிறைய புரோக்கர் வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ்டு ஒரு அவுட்லுக் தான் கொடுத்துருக்காங்க. அதான் ஒரு சில பேர் பை பண்ணலாங்கிறாங்க, ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்டு பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க.
இதனால தான் இந்த ரெண்டு ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கீழே போயிருக்கு. அடுத்தது சோழமண்டலம் ஃபைனான்ஸு. இன்றைக்கி இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஹிஸ்ட்ரி ஹையில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி கூட இந்த ஸ்டாக்கை பற்றி நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். லாஸ்ட் ஒரு வருஷத்தில் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் அப்படிங்கிறது நாற்பது பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கம்பெனிலாம் அதோட கையிலேருந்து நல்ல லோ ப்ரைஸ் வரும்போது அது நமக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். இல்லை நம்ம ஹையில் வாங்கியிருந்தால் கூட கொஞ்ச நாள் வெயிட் பண்ணால் போதும், அது வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிரும். இன்றைக்கி இந்த ஸ்டாக்கு கிட்டத்தட்ட ரெண்டு முக்கால் பர்சன்டேஜ் வந்து பாசிட்டிவ்ல வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஃபைனான்ஸ் செக்டாரில் இந்த சோழமண்டலம் ஃபைனான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கம்பெனி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குரோத்தில் தான் இருந்துகிட்டு இருக்கு. அடுத்தது வருண் பிவரேஜ் லிமிடெடு. கிட்டத்தட்ட இதோட கரண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு பக்கத்தில் தான் இருக்குது. லோ வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபாய்க்கும் போணுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு பக்கத்தில் இருக்குது. இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் கிட்டத்தட்ட அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மேலே இருந்துட்டு இப்போ வந்து ஐநூறு ரூபாய்க்கு தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்குது. ஏன்னா நல்ல சூப்பரான ஒரு கம்பெனி. கீழே போணுச்சுன்னா அந்த நானூற்றம்பது ரூபா பக்கத்தில் போணுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. இவங்களும் ஆப்பிரிக்காவில் நிறைய கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா அக்வயர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக்கிக்கிட்டே இருக்காங்க. அதனால நமக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாய்ப்பாகவே இருக்கும். ஆனால் அந்த ஐநூறு வந்து கிராஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. ஐநூறை கிராஸ் பண்ணிச்சுன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். அடுத்தது T I India, Tube Investment of India. இந்த ஸ்டாக்கை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஏன்னா இப்போ இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் அதோட கையில் இருந்து நல்ல லோ ப்ரைஸ் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவங்க ஆட்டோ ஆன்சிலரிஸ் பிஸ்னஸில் தான் வந்து இருக்காங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு முக்கியமான இண்டஸ்ட்ரிக்கு தேவையான ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. Automotive, railway, construction, mining and அக்ரிகல்ச்சரில் இருக்காங்க. இவங்களோட முக்கியமான மூணு வெர்டிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங், மெட்டல் ஃபார்மடு ப்ராடக்ட், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பைசைக்கிள் தான். இவங்களோட ப்ராடக்ட் நிறையா இருந்தாலும் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட ப்ராஃபிட் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கம்மியானுச்சு. லாஸ்ட் ஒரு வருஷமாகவே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட ப்ராஃபிட் வந்து கம்மியாயிட்டு இருக்கு. அதாவது ஃபினான்சியல் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு டு இருபத்தாறு இந்த ரெண்டு வருஷமும் பார்த்தீங்கன்னா இவங்களோட ப்ராஃபிட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கம்மியாக இருக்குது. அதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் நம்ம கீழே இருக்கிறதுக்கு ஒரு காரணம். கரண்ட் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மார்க்கெட் கேப் நாற்பத்தெட்டாயிரம் கோடிக்கு மேலே வந்துருக்கு. ஸ்டாக்கோட பி ரேஷியோ பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு இருக்குது. இன்ட்ரெஸ்ட் பி ரேஷியோ முப்பதில் தான் இருக்குது. புக் வேல்யூ முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது, ஆர்ஓசி இருபத்தொரு பர்சன்டேஜ், ஆர்ஓஐ இருபத்தொரு சாரிங்க பன்னெண்டு பர்சன்டேஜ், ஆர்ஓஐசி பதிமூணு பர்சன்டேஜ், ஓபி வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது பர்சன்டேஜில் வந்து இருக்குது. இன்ட்ரென்சிக் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுபத்தி ஒம்பதுல வந்து இருக்குது. பிஜி ரேஷியோ நெகட்டிவ்ல இருக்காங்க. ஏன் அப்படின்னா இப்போ ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடி வாங்கியிருக்கு. அதனால பிஜி ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் வந்து போயிட்டாங்க. டெப்டி ஈக்விட்டி ஜீரோ புள்ளி ஜீரோ ஒம்பதுல இருக்குது. ப்ரைஸ் டு புக் வேல்யூ பார்க்கும்போது ஆறு புள்ளி அஞ்சு ஒன்றில் இருக்குது. ஸ்டாக்கோட பி ரேஷியோ பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அதிகமாக தான் வந்து இருக்குது. அதோட க்ரோத்தை வந்து நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்கும்போது. அடுத்தது இவங்களோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் வந்து பார்க்கலாம். சேல்ஸை பொறுத்த வரைக்கும் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பத்தொம்போதாயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு கோடி, நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பத்தி நாலு கோடி வந்திருக்கு. இதுவே போன வருஷம் பாருங்கள், மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இவங்களோட நெட் ப்ராஃபிட் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூணு கோடி வந்து இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆயிரத்தி ஐம்பத்தி நாலு கோடியும், அடுத்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா இதே குரோத்தில் போனாங்கன்னா ஆயிரத்தி நாற்பத்தி நாலு கோடி தான் இவங்களுக்கு ப்ராஃபிட் வர மாதிரி இருக்குது.
இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காரணம். ஒரு கம்பெனியோட ப்ராஃபிட் எந்த அளவுக்கு வந்து அதிகமாகுதோ அந்த அளவுக்கு அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். இப்போதைக்கு இந்த லாஸ்ட் ரெண்டு வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியான ரிட்டர்ன் தான் கொடுத்துருக்கனால இப்போதைக்கு இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கீழே இருக்குது. இன்னும் போக போக இவங்களோட க்ரோத் வந்து அதிகமாக்கினாங்க அப்படின்னா ஸ்டாக்கோட ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும். கண்டிப்பாக இவங்களோட க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக வந்து இருக்கணும். ஏன்னா சூப்பரான ஒரு கம்பெனி, நல்ல ஒரு மேனேஜ்மெண்ட் கீழே தான் வந்து இருக்குது. அடுத்தது சிஏஜிஆர் வந்து பார்க்கலாம். லாஸ்ட் அஞ்சு வருஷத்தில் சேல்ஸ் க்ரோத் முப்பத்தி மூணு பர்சன்டேஜ், ப்ராஃபிட் க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு பர்சன்டேஜ். ஆனால் லாஸ்ட் மூணு வருஷத்தில் வந்து பாருங்கள் ப்ராஃபிட் க்ரோத் வந்து கீழே போயிருக்கு. ஸ்டாக்கோட ப்ரைஸ் அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து பாருங்கள் லாஸ்ட் அஞ்சு வருஷத்தில் இருபத்தஞ்சு பர்சன்டேஜும், அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் இதில் முதலீடு பண்ணியிருந்தா கூட வருஷம் வருஷம் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கும். இதுவே மூணு வருஷத்துக்கு முன்னாடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தா ரெண்டு ரெண்டு பர்சன்டேஜ் கீழே போயிருக்கும். கரெக்டாக பாருங்கள் ப்ராஃபிட் க்ரோத்துக்கு ஏற்ற மாதிரி ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து போயிருக்கு. ரிட்டர்ன் ஈக்விட்டி வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து இருபது பர்சன்டேஜுக்கு மேலே இருக்குது, நல்ல ஒரு பர்சன்டேஜ். ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் ப்ரொமோட்டர்கிட்ட நாற்பத்தி நாலு பர்சன்டேஜும் எஃப்ஐட்ட இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து இருக்குது. டிஐட்ட வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு பர்சன்டேஜ் இருக்குது. ரீட்டைல் பீப்பிள்கிட்ட பன்னெண்டு பர்சன்டேஜ் இருக்குது. எஃப்ஐஐ அண்ட் டிஐ வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகவே வந்து இருக்காங்க. இந்த ஸ்டாக்கை இப்போ என்ன பண்ணான்னு கேட்டால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதோட கையிலேருந்து கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கெல்லாம் மேலே இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு பக்கத்தில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி உள்ள லோ அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி நானூறு பக்கத்தில் இருக்குது. மேபி இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாய்ப்பாக நம்மளுக்கு இருக்கும். ஏன்னா நல்ல ஒரு லோ ப்ரைஸ் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி உள்ள லோ அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி நானூறுல இருக்குது. மறுபடியும் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் மேபி ரெண்டாயிரத்தி நானூறுல போய் டச் பண்ணுச்சுன்னா நமக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். இப்போ ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹையில் வந்து வாங்கியிருந்தாங்க, கொஞ்சம் பொறுமையாக வந்து இருக்கலாம். இந்த மாதிரி கம்பெனிலாம் அதோட ஹையிலிருந்து நல்ல லோ ப்ரைஸ் வந்துச்சுன்னா அது நம்மளுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக வச்சுக்கிட்டு அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட அமௌண்ட் இருந்தால் கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணிக்கலாம், இல்லைனா கொஞ்சம் வெயிட் பண்ணால் போதும். அவங்களோட ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா அடி வாங்கியிருக்கு. அதுதான் இப்போ அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் கீழே வந்ததுக்கு வந்து காரணம். மறுபடியும் அவங்க ப்ராஃபிட் க்ரோத் எப்போ அதிகமாகுதோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் வந்து ஆகும். அது வரைக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக வந்து இருப்போம். பார்க்கலாங்க. இன்றைக்கி மார்க்கெட்டு கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. நாளைக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.